நம்ம கௌதமும் இலக்கியாவும் எவ்வளவோ ஆசைப்பட்டாங்க. பெண்களுக்காக வந்து பார்த்தீங்கன்னா இப்படி ஒரு அ இத வந்து பார்த்தீங்கன்னா அமைச்சு, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அதில முதல்ல நம்ம அ இவங்கள அதாவது ரேவதிய வந்து பார்த்தீங்கன்னா கூட்டிட்டு வந்து உட்கார வைக்கணும். அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா முதல்ல எல்லா சலுகையும் கிடைக்கணும் அப்படின்ற மாரி வந்து பார்த்தீங்கன்னா நெனச்சாங்க. அதாவது நம்ம இலக்கியா அத ஆரம்பிக்கணும்னு சொல்லிட்டு வந்து நெனச்சதுக்கு காரணமே ரேவதி தான். ஆனா கடைசியில இவங்க பண்ண அதாவது இந்த பைரவி, எஸ்எஸ்கே இவங்க எல்லாருமே பண்ண சதியால நம்ம ரேவதி வந்து பார்த்தீங்கன்னா இப்படி அல்பாயுசுல போய் கடைசியில வந்து பார்த்தீங்கன்னா இப்படிலாம் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கௌதமும் இலக்கியாவும் கொஞ்சம் கூட வந்து பார்த்தீங்கன்னா எதிர்பார்க்கவே இல்ல. அதுலயும் நம்ம ஜானகி வந்து பார்த்தீங்கன்னா எப்பவுமே கௌதம்க்கு ரேவதி தான் அவங்க அம்மா அப்படின்ற ஒரு விஷயம் தெரிஞ்சிடவே கூடாது அப்படின்றதுல கண்டிப்போட இருந்துட்டு இருக்காங்க. ஆனா கடைசியில வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒரு உண்மையும் நம்ம கௌதம்க்கு தெரிய வந்துடுது. அதுக்கு முன்னாடி என்ன விழா நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழ இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த இடத்துல நம்ம அ இவங்க அதாவது அ கௌதமா இருந்தாலும் சரி, அ இலக்கியாவா இருந்தாலும் சரி, அ ரேவதி மேல வந்து பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு பாசம் வச்சுட்டு இருக்காங்கன்னு நமக்கு தெரியும். அதாவது ரேவதி வந்து பார்த்தீங்கன்னா தன்னோட அத்தைன்னு சொல்லிட்டு வந்து தெரிஞ்சு நம்ம இலக்கியா பாசம் வச்சுட்டு இருக்காங்க. ஆனா கௌதம் வந்துட்டு அவங்க தன்னோட அம்மான்னு சொல்லிட்டு வந்து தெரியாமயே அவங்க யாரோ அப்படின்னு சொல்லிட்டு தான் நினைச்சிட்டு இருக்காங்க. அப்பவே அவங்க பாச மழைய வந்து பார்த்தீங்கன்னா கொட்டி தீர்த்துக்கிட்டு இருக்காங்க. சரி, இப்படியெல்லாம் போயிட்டு இருக்கும்போது நம்ம கௌதமும் இலக்கியாவும் வந்துட்டு இப்போ ஜானகிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சர்ப்ரைஸ் கிஃப்ட்லாம் கொடுத்துட்டு ஒரு அதாவது நம்ம ரேவதியை வந்து பார்த்தீங்கன்னா பார்த்துட்டு வரலாம் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அவங்களே கிளம்புறாங்க. அந்த ஒரு நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டல்ல இருந்தும் ஃபோன் வர ஆரம்பிச்சிருது. அப்பதான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அ நம்ம கௌதமும் இலக்கியாவும் ஹாஸ்பிட்டலுக்குள்ளேயே என்ட்ரு கொடுக்க என்டர் ஆக ஆரம்பிச்சுறாங்க. கடைசியில அ என்னாச்சு ஏதாச்சுன்னு சொல்லிட்டு வந்து விசாரிக்கும் போது தான் அ எங்களால் வந்து பார்த்தீங்கன்னா ரேவதியை காப்பாற்ற முடியல. ஏற்கனவே ட்ரீட்மெண்ட்லாம் வந்து நீங்க சொன்ன மாதிரி பலமா தான் நடந்துட்டு இருந்துச்சு. நீங்க அமிச்ச பணத்துக்கு எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ட்ரீட்மெண்ட் தான் வந்து பார்த்தீங்கன்னா நல்லபடியா கொடுத்துட்டு இருந்தோம். ஆனா எந்த ஒரு ட்ரீட்மெண்ட்டும் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு பலன் அளிக்கல. இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க அ அதாவது இன்னும் கொஞ்சம் கடைசி கட்டத்தில் தான் அவங்க இருந்துட்டு இருக்காங்க. இதுக்கு மேலேயும் அவங்கள காப்பாத்துறது ரொம்ப கஷ்டம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி டாக்டர் வந்து சொல்ல ஆரம்பிச்சாங்க. இதை கேட்டதும் நம்ம கௌதம்க்கு பயங்கரமா அப்படியே கண்ணுல இருந்து தண்ணீரா வந்து பார்த்தீங்கன்னா வர ஆரம்பிச்சிருது. ஒரு பக்கம் இலக்கியா கதறி அழுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம ரேவதியோட கையை பிடிச்சிட்டு ரெண்டு பேரும் வந்து பார்த்தீங்கன்னா கதறி அழுதுட்டு இருக்காங்க. அப்பவும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இலக்கியா கிட்ட நம்ம ரேவதி கேட்கிற ஒரே விஷயம், இப்போவும் வந்து பார்த்தீங்கன்னா நீ கௌதம் கிட்ட இன்னும் எந்த ஒரு விஷயத்தை பத்தியும் சொல்லலையா அப்படின்ற மாதிரி தான். இது எந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அஹ், ரேவதிக்கு இம்பார்ட்டன்டான விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இலக்கியாவுக்கும் நல்லாவே தெரியும். ஆனா ஜானகி சொன்ன ஒரே காரணத்தினால இப்போ வேற வழியே இல்லாம நம்ம ரேவதியை பத்தின உண்மைகளை நம்ம கௌதம் கிட்ட சொல்ல முடியாம இருந்துட்டு இருந்தாங்க. ஆனா இதுக்கு மேலேயும் வந்து பார்த்தீங்கன்னா உண்மையா சொல்லாம இருக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்லி, அதாவது நம்ம ரேவதியோட உயிர் போக வேண்டிய நேரம் வந்தாச்சு, அதுவும் நம்ம கௌதமோட மடியில தான் உயிர் போகணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு இருந்ததுக்கு அப்புறமா கௌதம் கிட்ட இப்போவே வந்து பார்த்தீங்கன்னா எல்லா உண்மையுமே சொல்றாங்க. கௌதம், நீங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா ரேவதியோட உண்மையான மகன் அப்படின்ற ஒரு விஷயத்த சொன்னாலே போதும், நம்ம கௌதம்க்கு வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே புரிய வந்துருச்சு. கடைசியில நம்ம ரேவதி நினைச்ச மாதிரி நம்ம கௌதம்க்கும் உண்மை தெரிஞ்சிருச்சு. அதே மாதிரி ரேவதியும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கௌதமோட மடியிலேயே உயிரை விடுறாங்க. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? இப்போ நம்ம ரேவதியோட உயிருக்கு ஆபத்து வருமா? அதே மாதிரி நம்ம கௌதம் கிட்ட இலக்கியா உண்மையா சொல்லிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லுவாங்களா அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.